Episode 4. உங்கள் வாழ்க்கை ஏன் ஸ்டக் ஆகுது? எவ்வளவோ ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போக மாட்டேங்குதா? இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நிறைய பேருக்கு இதுதான் நடக்குது. ஒர்க் பண்ணாலும் குரோத் இல்லை, ரிலேஷன்ஷிப் ஸ்டேபிளாக இல்லை, பீஸ் கிடைக்கவே மாட்டேங்குது. இதெல்லாம் லக் இல்லாமையா? இல்லை, இது Energy mismatch. நீங்கள் வெளியில் சேஞ்ச் எடுக்கிறீங்க. யூனிவர்ஸ் சொல்கிறது உள்ளே அலைன்மெண்ட் இல்லைன்னா வெளியே எதுவும் மூவ் ஆகாது. Negative energy, delays, fear vibration, blocks, confusion, stuck life. Universe உங்களை பனிஷ் பண்ணலை, யூனிவர்ஸ் உங்களை பாஸ் பண்ணுது. ஏன்னு தெரியுமா? நீங்கள் ராங் டைரக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதிலிருந்து வெளியில் வர 3 simple steps. Stop chasing 1 week. இதனால் காம் மைண்ட், கிளாரிட்டி வரும். ஒன் ஹானஸ்ட் கொஸ்டின், நான் உண்மையாக என்ன விரும்புகிறேன்? One small aligned action. Fear இல்லாத டிசிஷன் எடுத்து பாருங்க. யூனிவர்ஸ் இமிடியட்லி ரெஸ்பாண்ட் பண்ணும். உங்கள் வாழ்க்கை ஸ்லோவாக இருக்குன்னா அது எண்ட் இல்லை, அது அலைன்மெண்ட் ஸ்டார்ட். இந்த வீடியோ உங்கள் மனசை டச் பண்ணுனா காமெண்ட்ல அலைன்னு போடுங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் அலைன்மெண்ட் எப்படி பில்ட் பண்ணலான்னு சொல்ல போகிறேன். இது Kavi Prapancham Diary.